ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய நாளாக மலர உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். செவ்வாய்க்கிழமை, இன்று செவ்வாய்க்கிழமை சக்தியும் துணிவும் அதிகரிக்கின்ற நாளாக உங்களுக்கு அமையும் என்று சாயப்பா அருள்வாக்கு தருகிறார். மனதிலே இருந்த பயம் இன்றைக்கு உங்களுக்கு குறையும். உடலும் மனமும் சுறுசுறுப்பாக மாறும். வேலை தொடர்பான ஒரு முன்னேற்றம் அல்லது தகவல் இன்றைக்கு உங்களை தேடி வரும் உங்களை தேடி வரும். உங்கள் உழைப்புக்கு இன்று பலன் கண்டிப்பாக தெரியும். வீட்டில் இருந்த ஒரு பிரச்சனை இன்று தீர்க்கப்படுகின்ற ஒரு அறிகுறி தோன்றும். சாயப்பா இன்று உங்களை பாதுகாக்கின்ற இந்த ராகு செவ்வாய் சக்தியை சமநிலைப்படுத்துவார். நேர்மறை எண்ணத்தை பிடித்து நின்று கொண்டிருங்கள். வெற்றி இன்று உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்று நம்புங்கள். அல்லாஹ் மாலிக் என்று சொல்லி அப்பா உங்களுக்கு அருள்வாக்கு தருகிறார். இன்றைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய காலையில் முதல் மாலை வரை சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன மந்திரம் தெரியுமா? சாய் பலதாயக தேவா மம காரியே சக்திம் தேஹி ரிஷி சாந்திம் குருஷ்வா மே சர்வ விஜய பிரதாயக. இதுதான் மந்திரம், இன்றைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை எழுத்துருவிலும் தருகிறேன், படித்து பயன்பெறுங்கள். சாயி பலதாயக தேவா மம காரியே சக்திம் தேஹி ரிஷி சாந்திம் குருஷ்வா மே சர்வ விஜய பிரதாயக. இதுதான் இன்றைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். மீண்டும் இரவிலே ஒரு பதிவு, அதிலும் ஒரு மந்திரம் தருகிறேன், இரவு நேர பதிவாக தருகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். ஜெய் சாய்ராம்.